ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதினேழாவது நாள் ஜெபத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே மிகவும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் நிச்சயமாகவே நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு குறிப்புகளுக்கும் ஆண்டவர் பெரிய பதிலை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக இன்றைக்கு நான் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்த போது ஆதியாகமும் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தினுடைய ஐம்பத்தி ஓராவது வசனம் யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பன் குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பேரிட்டான் யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பேரிட்டான் கத்தருடைய பிள்ளைகளே இந்த வார்த்தை என்னுடைய இருதயத்தை அதிகமாய் தொட்டது யோசேப்பூ இந்த இடத்திலே சொல்கிறார் என் வருத்தம் யாவையும் என் தகப்பன் வீட்டையும் தேவன் மறக்கும்படி பண்ணினார் அவனுடைய இருதயத்திலே கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு வருத்தம் இருந்து கொண்டே இருக்கிறது தன்னுடைய தகப்பனாரை மறக்கவே முடியவில்லை தன்னுடைய வீட்டிலே இருக்கும்போது தன்னுடைய தகப்பனார் எல்லா பிள்ளைகளை விட இவரை அதிகமாய் நேசித்தார் இவனுக்கு பலவர்ன அங்கியை வாங்கி கொடுத்தார் இவனிடத்திலே ஆண்டவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார் தன்னுடைய தகப்பனாரை அந்நிய தேசத்தில் போய் இந்த யோசிப்பு ரொம்ப தவற விடுகிறார் அப்பொழுது அவர் சொல்கிறார் எங்கள் அப்பாவை இதுவரைக்கும் என்னால் மறக்கவே முடியல ஆனால் ஆண்டவர் இன்று எனக்கு ஒன்று செய்திருக்கிறார் என் வருத்தம் யாவையும் கர்த்தர் மறக்கும்படி பண்ணினார் ஆண்டவருடைய பிள்ளையே இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை சில வருத்தங்கள் பல ஆண்டுகளாக மறக்க முடியாமல் இருக்கலாம் நீங்கள் நினைக்கலாம் இந்த வருத்தத்தை என்னால் மறக்கவே முடியாது எத்தனை ஆண்டானாலும் இந்த வருத்தம் என்னுடைய இருதயத்துக்குள்ளேயே இருக்கும் என்னுடைய பிள்ளையை குறித்த வருத்தம் என் மகனை குறித்த வருத்தம் இதை எப்படி நாம் மறக்க முடியும் இந்த காயம் ரொம்ப பெருசு நான் மறிச்சாதான் இது மறக்குமே தவிர மறிக்கிறது வரைக்கும் இதை மறக்கவே முடியாது என்று நீங்கள் தத்தளித்து கொண்டே இருக்கலாம் ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார் உங்களுடைய வருத்தம் மறக்கிறது போல ஒரு அற்புதம் நடக்கும் ஒருவேளை இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை கூட வராமல் இருக்கலாம் இல்லை பாஸ்டர் என்ன சொன்னாலும் என்னால் மறக்க முடியாது என்னுடைய வாழ்க்கையிலே நான் இழந்த இழப்பு அவ்வளவு பெருசு கண்டிப்பாக மறக்க முடியாது இத்தனை வருடம் என்னோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுறத நான் எப்படி மறக்க முடியும் ஆனால் இது கர்த்தருடைய வார்த்தை உங்களை மறக்க வைக்க வேண்டியது அவருக்குரியது அவர் அதை செய்வேன் என்று கர்த்த வாக்கு கொடுக்கிறார் உன் வருத்தம் யாவையும் மறக்கும்படி பண்ணுவார் உங்கள் நஷ்டத்தினால் வந்த வரத்து வருத்தத்தை கத்தர் மறக்கும்படி பண்ணுவார் தோல்வியினால் வந்த வருத்தத்தை கர்த்தர் மறக்கும்படி பண்ணுவார் இந்த வசனத்தை வாசிக்கும் ஒரு இரண்டு காரியத்தை ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஞாபகப்படுத்தினார் முதலாவதாக வேதத்திலே அன்னாள் என்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை அவளுக்கு வேதம் சொல்கிறது அவள் வார்த்தையினாலே அதிகமாய் காயப்பட்டவள் பெனினாள் ரொம்ப வருத்தப்படுத்தினாள் இந்த அன்னாள் மலடியாக இருந்ததுனாலே நிறைய பேர் வார்த்தையினால் அவளை நாள்தோறும் கொன்றார்கள் அப்போ அந்த அன்னாள் நினைத்தார் கண்டிப்பாக என்னால் இவர்கள் பேசின வார்த்தைகளை மறக்கவே முடியாது இவர்கள் என்னை ரொம்ப காயப்படுத்தி விட்டார்கள். ஆனால் கர்த்தர் அன்னாளுக்கு ஒரு சாமுவேல் என்கிற ஒரு பிள்ளையை கொடுத்து அந்த வருத்தத்தை மறக்கும்படி பண்ணினார் நான் நம்புகிறேன் இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் என்னை ரொம்ப வாழ்த்தப்படுத்தி விட்டார்கள் பல வருடங்களாய் சிலர் பேசின வார்த்தைகளை உங்களால் மறக்கவே முடியாமல் இருக்கலாம் என்னால் மறக்க முடியல என்னால் மறக்க முடியல சாகிற வரைக்கும் இது இருதயத்தில் இருக்கும்னு நீங்க நினைக்கலாம் ஆனால் ஆண்டவர் அந்த வருத்தத்தை மறக்கிறது போல் அவர்கள் சொன்ன வார்த்தையை மறக்கிறது போல் ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று kart வாக்கு கொடுக்கிறார் இரண்டாவதாக நகோமியை குறித்து வேதம் சொல்கிறது தன்னுடைய பிள்ளைகள் இறந்தார்கள் தன்னுடைய கணவனார் இறந்து போனார்கள் இந்த வருத்தம் அதிகமாக இருந்தது நகோமி இந்த வருத்தத்தை என்னால் மறக்கவே முடியாது என் பிள்ளைகளையும் மறித்தார்கள் என் கணவனார் மறித்தார் நான் எப்படி இந்த துக்கத்தை ஆற்ற முடியும் நான் எப்படி அவங்கள மறப்பேன் இவ்வளோ வருஷம் கல்யாண வாழ்க்கையில் அவரோட இருந்தேன் இத்தனை வருஷம் என் பிள்ளைகளோடு நான் வாழ்ந்தேன் ஆனால் இன்றைக்கி என் பிள்ளை இல்லை இன்னைக்கு என் கணவன் இல்லை இவங்களை மறக்கவே முடியாது ஆனால் வேதம் சொல்லுகிறது நகோமிக்கு ஆண்டவர் ஒரு கொடுத்து அந்த ஒரு பேரப்பிள்ளையை மறக்கும்படி பண்ணுவாரானால் நீங்கள் எந்தெந்த காரியத்தை இழந்து மறக்க முடியாமல் தவிக்கிறீர்களோ கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் ஒரு நாள் உன் துக்கத்தை நான் மறக்க பண்ணுவேன் ஒரு நாள் உங்கள் அவமானத்தை மறக்க பண்ணுவேன் உன் வருத்தம் யாவையும் மறக்கும்படி பண்ணுவார் உங்கள் வருத்தங்கள் யாவையும் கற்று கர்த்தர் மறக்கம் பண்ணி பண்ணுவார் ஏதோ ஒரு வலியோடு வலியோடு சரீரத்திலே போராடிக்கொண்டே இருக்கலாம் இந்த வலியை என்னால் தாங்க முடியவில்லை என்னால் மறக்கவே முடியவில்லை எனக்கு அடிக்கடி என்னை தொந்தரவு செய்கிறது ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் நான் உனக்கு மறக்கிறது போல் ஒரு அற்புதத்தை செய்வேன் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தை அப்படியே நடப்பதாக அந்த வருத்தங்கள் மாறுகிறது போல் ஒரு அற்புதத்தை கத்தண்ணீர் செய்வீராக செய்வீராக ஆண்டு பிள்ளைகள் இருக்கிற ஜபக்குறிப்பைப் ஆறு ஆண்டவரே உடைய கண்கள் பார்க்கட்டும் ஆண்டவரே ஆண்டவரே அவர்கள் எழுதியிருக்கிற வார்த்தைகள் இருதயத்தில் எவ்வளவு வலியோடு எழுதியிருக்கிறார்கள் ராஜா இந்த ஒவ்வொரு ஜப குறிப்புகளும் சாட்சியின் குறிப்புகளாய் மாறுவதாக இந்த நாற்பது நாளைக்குள்ள ஒரு அற்புதம் உண்டாவதாக ஆண்டவரே அந்த உயிர்ப்பின் பண்டிகையை கொண்டாடும் போது விடுதலையோடு கொண்டாடுவதற்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக ராஜா இந்த ஊழியத்தை தாங்குகிற இந்த ஊழியத்திற்காய் ஜபிக்கிற இந்த ஊழியத்தை கத்தருக்காய் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கத்தர் எங்கிருந்தாலும் அவர்களை ஆசீர்வதியும் உங்கள் கிறுவை தாங்கட்டும் இயேசுவின் மூலம் பிதாவே ஆமேன் காட் பிளஸ்யூ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் மீண்டும் நாளைக்கு காலையிலே நான் உங்களை சந்திக்கிறேன் காட் யூ